அடுத்து வந்து பீனட் பட்டர் வெரைட்டி. பீனட் பட்டருங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கலக்கா இருக்குல்ல, கலக்கா மாதிரியே உங்களுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அது ஃப்ரூட் பாருங்க, இப்படிதான் இருக்கும். ஃப்ரூட் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு பழுத்துருச்சுன்னா ஃபுல் ரெட்டாக மாறிடும், பியூர் ரெட்டாக மாறிடும். ரெட்டாக மாறினோடனே உங்களுக்கு அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, நான் சாப்பிட்டேன், ஏன்னா இது வந்து நான் சாப்பிட்டேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கலக்கொட்டையை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு பவுடர் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் சுகர் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். இது வந்து உங்களுக்கு 1200 ருபீஸ் தான். இதுவும் கொஞ்சம் எக்ஸாட்டிக் வெரைட்டி. மெக்சிகோ சைடில் வந்து இது அதிகமாக வரும். ஸோ இப்போ வந்து நம்ம ஏரியாலேயும் வந்து ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து நிறைய பிளான் நம்மகிட்ட இருக்கு. நம்ம இதையும் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து பீட்ரூட் கொய்யா. இங்க பாருங்க, தெரியுதா? பீட்ரூட் கொய்யா. பீட்ரூட் கொய்யாவுமே வந்து உங்களுக்கு கொய்யா வெரைட்டில ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டி. எப்படின்னா உங்களுக்கு கலர் ஒரு டிஃப்ரெண்டா தெரியும். இங்க பாருங்க, தெரியுதா? கலரே வந்து உங்களுக்கு பீட்ரூட் கலரில் தான் இருக்கும். ஸோ இந்த வெரைட்டியும் வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு சிலது வந்து பிஞ்சு இருக்கு. பிஞ்சு ஒரு பெரிய காய் வந்துச்சு. அது ஒருத்தர் கஸ்டமர் ஒருத்தர் வந்து பார்த்து அரிச்சிட்டு பறிச்சு.